Welcome back to my channel Sri Akshaya Nivasam. Mutton குழம்பும் வடித்த சாதமும் இருந்தால் போதும். இந்த சூப்பரான, அதுவும் குழந்தைங்களுக்குனா ரொம்ப பிடிக்கிற மட்டன் சட்டி சோறு செய்யலாம் வாங்க. மட்டன் சட்டி சோறு செய்கிறதுக்காக கடாய் ஒன்று அடுப்பில் வச்சுக்கோங்க. கடாய் நல்லா சூடாகட்டும். ஸ்பெஷலாக இந்த மட்டன் சட்டி சோறு செய்கிறதுக்காக மட்டன் குழம்புலேருந்து அந்த பீஸ் மட்டும் தனியாக கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். கிரேவி கொஞ்சம் இந்த மாதிரி தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம நார்மலாக வீட்டில் எப்படி மட்டன் குழம்பு செய்வோமோ அதே தாங்க. ஆனால் இந்த சட்டி சோறு செய்கிறதுக்கு நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணணும். அப்போ தான் ஃப்ளேவராக சாப்பாடு ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லெண்ணெய் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு விட்டுட்டு காஞ்ச வரமிளகா ஒரு 4 எண்ணெய் கிள்ளி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் சுள்ளுன்னு இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இதுக்கு எண்ணெய் வந்து அதிகமாக யூஸ் பண்ணக்கூடாது, சாப்பாடு ஒரு மாதிரி சத சதன்னு இருக்கும். கருவேப்பிலையும் வரமிளகாயும் எண்ணெயில் வறுத்து விட்டுட்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை ஒன்று எடுத்து இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா அந்த எண்ணெயில் பொரிஞ்சு வரணும். ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி சாதத்துக்கு நான் உப்பு சேர்த்து தான் வடிச்சிருக்கிறேன். நார்மலாக நம்ம சாதம் வடிக்கிற மாதிரி தான். நீங்கள் குக்கரில் செய்திருந்தீங்க அப்படின்னா சாப்பாடை ஒரு பவுலில் எடுத்துகிட்டு ஒரு ஸ்பூன் நெய் விட்டு கிளறி ஆற விட்டுக்கோங்க. அப்போ உதிரி உதிரியாக ஆகிடும், கெட்டியாக இருக்காது. ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு அந்த வெங்காயத்தோட வரமிளகாயோடையும் அந்த கருவேப்பிலையோடையும் சாப்பாடை நல்லா இந்த மாதிரி வறுத்து விடுங்க. கைவிடாமல் வறுக்கும்போது சாப்பாடு அடி பிடிக்காது. சூப்பரான இந்த மட்டன் சட்டி சோறு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு அப்படியே நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கொஞ்சமாக பொடியாக கட் பண்ண மல்லி தலையை சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. இந்த மாதிரி கிளறி விட்டுட்டு இந்த பாத்திரத்தை தூக்கி அந்த அடுப்பில் வச்சுட்டு மட்டனை ஃப்ரை பண்ணலாம். இன்னொரு கடாய் ஒன்று அடுப்பில் வச்சுட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. அந்த காலத்துலலாம் பாட்டி என்ன செய்வாங்க, நம்ம வீடுகளில் மட்டன் குழம்பு வச்சுட்டு அந்த குழம்பை தூக்கி மாற்றி வைக்கும்போது சட்டியில் லாஸ்ட்டாக குழம்பு ஒட்டிகிட்டு இருக்கும். ஒரு கரண்டி சோறை போட்டு பரட்டி கொடுப்பாங்க. அதே மெத்தடு தாங்க. ஆனால் கொஞ்சம் நம்ம பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி ஸ்பைசியாக செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா சாப்பிடுவாங்க. கடாயில் நல்லெண்ணெய் 2 ஸ்பூன் விட்டுட்டு ஒரு ஸ்பூன் நெய் விட்டுட்டு அரை ஸ்பூன் சோம்பு விட்டுக்கோங்க. சோம்பு நல்லா பொரிஞ்சு வரட்டும். சோம்பு நல்லா பொரிஞ்சதும் மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்க்குறதுனா கூட சேர்த்துக்கலாம், ஆனால் பொடியாக கட் பண்ணிக்கோங்க. நல்லா அந்த வெங்காயம் எண்ணெயில் நல்லா பொரியட்டும். நல்லா இந்த மாதிரி வறுத்து விட்டுக்கலாம். ஆல்ரெடி குழம்புல நம்ம உப்பு சேர்த்துருப்போம், அதனால் உப்பு எதுவும் நான் சேர்க்கலை. தட்டில் எடுத்து வச்சுருந்த அந்த மட்டன் பீஸை மொதல் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கரண்டி வச்சு இந்த மாதிரி கொத்தி விடுங்க. குழம்புல ஆல்ரெடி வெந்திருக்கிறதுனால உங்களுக்கு சீக்கிரம் அந்த கரண்டியில் கொத்தி விடும்போது பொடி பொடியாக ஆகிடும். நம்ம மட்டன் வந்து சேர்த்துருக்கதே தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு பொடி பொடியாக எடுத்துக்கணும். அதாவது மட்டன் குழம்புலேருந்து அந்த சதை பீஸ் மட்டும் எடுத்தோம் அப்படின்னா தான் இந்த மாதிரி பொடி பொடியாக வரும். நல்லா இந்த மாதிரி தலை தலைன்னு கொதிக்கட்டும். இப்போ இந்த கிரேவி ஒன்று கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் சேர்த்துட்டு கொஞ்சம் மல்லித்தலையும் சேர்த்துட்டு இந்த கிரேவியும் மட்டனும் சேர்ந்து கொஞ்சம் வற்றி வரட்டும்.
ரொம்பவே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு ரெசிப்பியாக இருக்குங்க. நார்மல் சில குழந்தைங்க மட்டன் குழம்பு சாப்பிட மாட்டாங்க. அப்படி உள்ளவங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் மட்டன் சட்டி சோறு செஞ்சு கொடுத்து பாருங்கள், சூப்பராக இருக்குன்னு சொல்லி சாப்பிடுவாங்க. இப்போ அந்த குழம்பும் கொத்தி விட்ட மட்டனும் சேர்ந்து நல்லா தள தளன்னு கொதிச்சு இந்த மாதிரி வத்தி வந்திருக்குது. கொஞ்சம் அப்படியே அடி பிடிக்காத அளவுக்கு கிளறி விட்டுக்கோங்க. நீங்கள் இன்னும் ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். மட்டன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு ஆல்ரெடி நம்ம சேனலில் வீடியோ இருக்குதுங்க. பார்க்காதவங்க அந்த வீடியோவை செக் பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா தள தளன்னு குழம்பு கொதிச்சதுனால அந்த பக்கம் மாற்றிட்டு சாப்பாடை இன்னொரு வாட்டி அப்படியே அடுப்பில் வச்சு கிளறி விடுங்க. ஹை ஃப்ளேம்லேயே வச்சுட்டு கிளறி விடும்போது நல்லா உதிரி உதிரியாக சாப்பாடு நல்லா கொஞ்சம் பொரிஞ்சா மாதிரி வரும். இப்போது ஒரு 3 நிமிஷம் நல்லா கிளறி விட்டு அந்த சாப்பாடு திருப்பி சூடானோன்னே நம்ம ரெடி பண்ணி வச்ச அந்த மட்டன் கிரேவியும் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. இந்த மாதிரி கிளறும்போது சாப்பாடு நம்ம வடிக்கிற பக்குவம் கொஞ்சம் வித விதையாக இருந்த மாதிரி இருக்கணும். ரொம்ப குலைவாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி கிளறும்போது சாப்பாடு குழைய ஆரம்பிச்சிடும். சூப்பரான மணக்க மணக்க மட்டன் சட்டி சோறு ரெடி ஆகிடுச்சுங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே அருமையாக இருக்கும். வீட்டில் இந்த மாதிரி ஒரு தடவை குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டு உங்கள் குழந்தைங்க என்ன சொன்னாங்க அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. இதே மெத்தடில் நீங்கள் சிக்கன் குழம்பு கூட பண்ணலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். மேலாப்பில் கொஞ்சம் மல்லி இலையை தூவி விட்டுருங்க. இதுக்கு தொட்டுக்க நம்ம தயிர் வெங்காயம் வைக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா சாஸு, டொமேட்டோ சாஸ் கொடுத்து கூட நீங்கள் சாப்பிட சொல்லலாம். சுட சுட சாப்பிட்றதுக்கு இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆறுனதுக்கப்புறம் அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்காதுங்க. அதனால் குழந்தைங்க சாப்பிடணும் அப்படின்னு சொல்கிறப்ப ஒரு 5 மினிட்ஸ் வெயிட் பண்ண சொல்லி இந்த மாதிரி சுட சுட ரெடி பண்ணி கொடுங்க. சூப்பராக இருக்குதுன்னு சொல்லி ஃப்ரைட் ரைஸ்ன்னு சொல்லிகிட்டே சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு சூப்பரான மட்டன் சட்டி சோறு ரெடி ஆகிடுச்சுங்க. சுட சுட சர்வ் பண்ண வேண்டியதுதான். தொடர்ந்து ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க சாப்பிடலாம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.